நாங்கள் சென்னையிலேருந்து வரோம். என்னோட நேம் ஹேமா, என்னோட ஹஸ்பண்ட் நேம் தானு.
எங்கள் செல்வநாயகனே, சௌபாக்கியம் தருபவனே, மனசாந்தி அளிப்பவனே ஸ்ரீராஜ குபேரா, சத்தியநாயகனே, எல்லோருக்கும் அருள்பவனே, ஏகாந்தநாதனே, ஸ்ரீராஜ குபேரா, சகலவினை தீர்ப்பவரே, சந்தோஷம் தருபவரே, சர்வமங்க சொரூபனே ராஜகுபேரா, சர்வஞான வல்லவனே, ராஜயோகம் தருபவரே, சிவமந்திரம் ஜபிப்போரே ராஜகுபேரா, ஏற்றமான வாழ்வு தருபவரே, தீய குணம் கொண்டவரே, தர்மம் தன்னிகரில்லா பேரருளே, குபேர சம்பத்துகள் தருபவரே, மோகன பேரழகே, வேதங்கள் போற்றுபவரே, ஸ்ரீராஜ குபேரா, தேவராஜ குபேர சுவாமிகளின் இதயத்தில் அருளும்.
நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இந்த டெம்பிளுக்கு வந்திருக்கோம். காஞ்சிபுரமில் ராஜகுபேரர் கோயில். இங்கே வந்துட்டோன்னே ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஒரு திருப்தியோடு உள்ளே வந்தோம். இங்கே இருக்கிறவங்க வந்து பூஜையை பற்றி எங்களுக்கு விவரித்தாங்க. வருஷ பூஜை அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தா ரொம்ப வித்தியாசமாக ஒரு தங்க குடத்தில் பொற்காசுகளோட ஏந்தி குபேரரை வலம் வந்து அது ஒரு நல்ல ஒரு ஃபீல். நான் இது வரைக்கும் ஏ நிறைய கோயிலுக்கு போயிருக்கோம், இந்த மாதிரி ஒரு இது அமைஞ்சதும் இல்லை, இந்த ஒரு வாய்ப்பும் நம்மளுக்கு கிடைச்சதில்ல. குபேரருக்கே தங்க பொற்காசுகள் ஏந்துற மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா அன்னதானம், மெயினான விஷயம் எங்களுக்கு அன்னதானம் பண்ணுறாங்க, அது ரொம்ப முழு திருப்தி. இந்த கோயிலில் எல்லாருமே இந்த ஆசையை பெறணும். நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக வந்தோம், ரொம்ப சந்தோஷமாக பூஜை பண்ணோம். நாங்கள் ரொம்ப நிறைவோட அவர்கிட்ட ஒரு நல்ல ஒரு எங்களுக்கு அவரை பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பும் அவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பும் கிடைச்சது. இது மாதிரி எல்லாருமே இந்த ஆசீர்வாதத்தை பெறணுங்கிறத என்னோட விருப்பம்.